எந்த ஸ்கூலுமா? நீங்கம்மா? தாய்மடம். எல்லாம் ஓடுவீங்களா? எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க. 1 கிலோமீட்டர் கூடியுள்ள அனைவருக்கும் முதற்கனுடைய வணக்கங்கள். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அது அவ்வளோ சீக்கிரமாக மகளிருக்கான உரிமைகள் அனைத்துமே அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு கிடைத்து விடவில்லை. எல்லாமே ரொம்ப பெண்களை வந்து ரொம்பவுமே பின்தங்கிய நிலையில் வைத்திருந்த காலத்திலே நம்முடைய தமிழ்நாட்டிலே நீதி கட்சி வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய ஆட்சி காலத்திலே தான் பெண்களுக்கு உண்டான உரிமைகள் முன்னிலைப்படுத்தப்பட்டது. சமநீதி என்பதே அப்பொழுது இருந்தால் ஆரம்பமானது. இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை பெண்களுக்காக முன்னெடுத்து வருகின்றார். பெண்களுக்கான வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்திலேயும் பல்வேறு உட்பிரிவுகளை அவர் கொண்டு வந்துள்ளார். இப்பொழுது பார்த்தோமானால் லேட்டஸ்டாக கடந்த ஜனவரி மாதத்திலே இன்னுமே சட்டத்திலே ஒரு நல்ல திருத்தம் கொண்டு வந்துள்ளார். யாராவது பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவத்திலே ஈடுபட்டவர்கள் மீண்டும் அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தால் அவர்களை வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஆர்டர் அப்படின்னு சொல்ற ஒரு ஆர்டரை வந்து எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாகத்துறை நடுவர் மூலமாக அவருக்கு எதிராக பிறப்பிக்க முடியும். அதனால அவர் திரும்ப அதை ஏதாவது வயலேட் பண்ணாருனாக்கா அவரை வந்து திரும்பவுமே ஒரு ஜெயிலில் அடைக்கிறதுக்கு உண்டான சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. ஆன அரசாக தற்போது தமிழக அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றது. அதனுடைய ஒரு பகுதி தான் இப்பொழுது நாம் நடத்துகின்ற இந்த சிறிய ஒரு விழிப்புணர்வு ஓட்டம். ஸோ உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
இந்த பாப்பா அடுத்தது. அது அப்புறம் இந்த பாப்பா பாரு. பொறுமாமா, ரிலாக்ஸ், பொறுமையா சொல்லுமா.
அசிதா.
கொஞ்சம் இறக்கி பிடிக்கணும் சார். இங்கே பாருங்க.
சார், ஒரு செகண்ட் சார்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.